50,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்கள், 8 தேசிய விருதுகள், 45 முறை மாநில அரசுகளின் விருதுகள், கோடிக்கணக்கான மக்களின் மனங்களை வென்ற டாக்டர் KJ Yesudas அவர்களுக்கு MS Subbulakshmi சிறப்பு விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். அவரின் மகன் பாடகர் விஜய் யேசுதாஸ் அவர்கள் விருதினை பெற்றுக் கொள்கிறார்கள். பாலசரஸ்வதி விருதினை பெற்றிருக்கிறார்கள் பத்மஸ்ரீ முத்துக்கண்ணம்மாள் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், என் சக கலைஞர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். நான் பெரிதும் மதிக்கின்ற இசை மேதை திரு எம்.எஸ். சுப்பலட்சுமி அவர்கள் பேரில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தால் வழங்கப்படும் சிறப்பு விருதினை எனக்கு கிடைக்க பெருந்துணை செய்த தமிழ்நாடு அரசுக்கும் இயலிசை நாடக மன்ற தலைவர் செயலாளர்களுக்கும், இதை அங்கீகரித்து எனக்கு இந்த விருதை அளிக்கின்ற தமிழ்நாடு அரசுக்கும் அதன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருதை முதலமைச்சரின் கரங்களால் நேரில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் என் ஆவல். ஆனால் நான் அமெரிக்காவிலிருந்து வந்து சேருவதற்கு தாமதம் வருவதால் இந்த காணொளி மூலமாக உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அதற்கு நான் தாழ்மையுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் கலைமாமணி விருதும் பெறப்போகும் கலைஞர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரைப்பட நடிகர் திரு விக்ரம் பிரபு அவர்களுக்கு கலைமாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். திரைப்பட இசையமைப்பாளர் திரு அனிருத் ரவிச்சந்தர் அவர்களுக்கு கலைமாமணி விருது வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திரைப்பட நடிகர் திரு SJ Surya அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கலைமாமணி விருது பெறுகிறார்கள் திரு SJ Surya அவர்கள். திரைக்கலைஞர் செல்வி சாய் பல்லவி அவர்களுக்கு கலைமாமணி விருதினை வழங்கி கௌரவிக்கிறது தமிழ்நாடு அரசு. கலைமாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திரைப்பட இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கலைமாமணி விருதினை பெறுகிறார்கள் திரை இயக்குனர் லிங்குசாமி அவர்கள். பாடலாசிரியர் திரு விவேகா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு விவேகா அவர்களுக்கு கலைமாமணி பட்டம் வழங்கப்படுகிறது.
திரு கமலேஷ் அவர்களுக்கு கலைமாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். சின்னத்திரை கலைஞர் மெட்டி ஒலி திருமிகு காயத்ரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரைக்கலைஞர் திரு கே மணிகண்டன் அவர்கள், திரைப்பட நடன இயக்குனர் திரு சாண்டி என்கிற சந்தோஷ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கலைமாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திரைப்பட சண்டை பயிற்சியாளர் திரு சூப்பர் சுப்பராயன் அவர்கள், திரைப்பட பின்னணி பாடகி திருமிகு ஸ்வேதா மோகன் அவர்களுக்கான விருது தாயார் திருமிகு சுஜாதா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். திரைப்பட பின்னணி பாடகி திருமிகு ஸ்வேதா மோகன் அவர்களுக்கான விருது அவரின் தாயார் திருமிகு சுஜாதா அவர்களிடம் வழங்கப்படுகிறது. திரைப்பட செய்தி தொடர்பாளர் திரு நிக்கல் முருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தொடர்ந்து திரைப்பட குணச்சித்திர நடிகர் திரு எம் ஜார்ஜ் மரியான் அவர்கள்.